திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 312, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 55. நாம் வீற்றிருக்கும் ஸ்தலங்கள் தோறும் சென்று நம்மை தரிசித்து வணங்கி நன்மை பொருந்திய சிவபுண்ணியங்களைச் செய்யும் விசேஷத்தினாலே ஒரு உயிருக்கு பக்குவம் மலபரிபாகம் வந்து சேரும் என்பதை நீ அறிவாயாக என்று ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகள் திருக்கோலத்திலே எழுந்தருளிய சிவபரம்பொருள் உபதேசம் செய்கின்றது. அதன் அடிப்படையில் சிவக்ஷேத்திர யாத்திரை விசேஷங்கள், சிவாலய தரிசன விதி என்பவற்றை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். சிவாலயங்களிலே பிரதோஷ கால வழிபாடு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பிரதோஷ காலத்தில் சோமசூக்த பிரதட்சிணம் செய்ய வேண்டும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. சோமசூக்த பிரதட்சிணம் எப்படி செய்ய வேண்டும் என்றால், ரிஷபதேவரை தரிசித்து அங்கிருந்து இடமாகச் சென்று சண்டேஸ்வரரை தரிசித்து சென்ற வழியே திரும்பி வந்து மீண்டும் ரிஷபதேவரை தரிசித்து அங்கிருந்து வலமாக சென்று வடதிசையைச் சேர்ந்து கோமுகையை கடக்காமல் முன் சென்ற வழியே திரும்ப வந்து ரிஷபதேவரை தரிசித்து அங்கிருந்து இடமாகச் சென்று சண்டேஸ்வரரை தரிசித்து அங்கிருந்து திரும்பி ரிஷபதேவரை தரிசிக்காமல் வலமாகச் சென்று வடதிசையைச் சேர்ந்து அங்கிருந்து திரும்பி வந்து ரிஷபதேவரை தரிசியாது இடமாகச் சென்று சண்டேஸ்வரரை தரிசித்து திரும்ப வந்து ரிஷபதேவரை தரிசித்து பின்பு சிவலிங்க பெருமானை தரிசித்து வணங்குதல் சோமசூக்த பிரதட்சணம் அல்லது சோமசூத்திர பிரதட்சிணம் என்று பெயர் பெறும். பின்னர் வரும்போது ஆன்ம பிரதட்சிணமும் பண்ண வேண்டும். இப்படி ஒரு பிரதட்சிணம் செய்தால் அனந்த மடங்கு பயன் உண்டு. இந்த பிரதட்சிணம் பிரதோஷ காலத்திலே செய்வது மிக மிக விசேஷம். சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் என்னும் இரண்டு பட்சத்துக்கும் வருகின்ற திரையோதசி திதியில் சூரிய அஸ்தமயத்துக்கு முன் 3.75 நாழிகையுமாய் உள்ள காலம் பிரதோஷம் எனப்படும். விஷ்ணு முதலிய தேவர்கள் தாங்கள் திருப்பாற்கடல் கடைந்த போது ஹாலகால விஷம் தோன்றக் கண்டு அஞ்சி ஓட்டமெடுக்க அது அவர்களை வலமும் இடமுமாக கருத்து தொடர்ந்தது. அவர்கள் திருக்கயிலாயத்தில் சென்று ரிஷபதேவருடைய அண்டத்தில் ஒளித்தார்கள். அவர்களை ஹாலகால விஷம் பின்தொடர்ந்து வரும்போது சிவபெருமான் ரிஷபதேவருடைய இரண்டு கொம்பின் நடுவே இருந்து அவ்விஷத்தை திருக்கரத்தில் ஏற்று உட்கொண்டு அவர்களை காத்து அக்கொம்பின் நடுவே நின்று நிறுத்தம் செய்து அருளினார். இது சனிவாரத்தில் திரையோதசி திதியில் சாயங்காலத்தில் அர்த்தமண்டல சமயத்திலே நிகழ்ந்தது. எனவே சனி பிரதோஷம் மிகச் சிறந்தது. இதை வேறு வகையாகவும் சொல்வார்கள். ஏகாதசியின் மாலை காலத்தில் சிவபெருமான் ஹாலகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்தருளினார். துவாதசியிலே அமிர்தம் தோன்ற தேவர்கள் அதை உண்டு திரையோதசியின் மாலை காலத்தில் சிவபெருமானை பூஜித்து வணங்கினார்கள். அப்போது சிவபெருமான் ரிஷபத்தின் மேல் நின்று அருள் செய்தார். இப்பிரதோஷத்திலே ரிஷபதேவருடைய அண்டத்தை ஸ்பரிசித்து அவருடைய இரண்டு கொம்பின் நடுவே பிரணவத்தோடு கூட ஹரஹர என்று சொல்லி சிவபெருமானை தரிசித்தல் வேண்டும். இது பிரதோஷ வழிபாடு ஆகும். பிரதோஷ காலத்திலே மெய்யன்போடு சிவதரிசனம் செய்தால் கடன், வறுமை, நோய், பயம், கிளேசம், அவமிருத்து, மரணவேதனை, பாவம் என்னும் இவைகளெல்லாம் நீங்கும், முக்தி சித்திக்கும். இனி திருக்கோயிலில் செய்யத்தகும் சிவ புண்ணியங்கள். நாள்தோறும் சூரியன் உதிக்கும் முன் எழுந்து ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் முடித்துக்கொண்டு மெல்லிய மார்ஜனியினால் சிவாலயத்திலே மிக மெலிதாக திரு அலகு இட வேண்டும். தரையில் இருக்கின்ற கிருமிகளுக்கு எந்த பாதிப்பும் வராதபடி மேலாக திரு அலகு இட வேண்டும். ஈன்று அந்நியதும் நோய் இல்லாததுமான பசுவினது சாணியை பூமியில் விழும் முன் இலையில் ஏற்றாவது, அப்படி முடியவில்லை என்றால் சுத்த நிலத்திலே விழுந்த சாணியை மேல் கீழ் தள்ளி நடுப்பட எடுத்தாவது, வாவி நதி முதலியவற்றில் வடித்தெடுத்து கொண்டு வந்த நீரோடு கூட்டி திருமெழுக்கு சாற்ற வேண்டும். திருநந்தவனத்திலே விதிப்படி பூக்களை கொய்து பழுது நீக்கி திருமாலை கட்டி சிவபெருமானுக்கு சாத்துவித்தல் வேண்டும். சிவசந்நிதியிலே தமிழ் வேதத்தை பண்ணோடு பாடுதல், அதனை சாரங்கியில் ஏற்றி வாசித்தல், சிவஸ்தோத்திரங்களை சொல்லி கைகொட்டி ஆனந்த கூத்தாடுதல், சுகந்த தூபம் இடுதல், திருவிளக்கு ஏற்றுதல், சிவபுராணங்களை வாசித்து பொருள் சொல்லுதல், அதனை கேட்டல், பிரகாரங்களிலே உள்ள புல்லை செதுக்குதல், தங்கள் தங்கள் செல்வத்திற்கு ஏற்ப திருப்பணியும் பூஜையும் செய்வித்தலும் திருக்கோயிலிலே செய்யத்தகுகின்ற சிவ புண்ணியங்கள் ஆகும். அதே போன்று திருக்கோயிலில் செய்யத்தகாத குற்றங்கள் என்று விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆச்சாரம் இல்லாமல் போதல், கால் கழுவாது போதல், சனன ஆசௌச்ச மரண ஆசௌச்சத்தோடு போதல், எச்சில் உமிழ்தல், மலஜலம் கழித்தல், மூக்கு நீர் சிந்துதல், அபான வாயு விடுதல், பாக்கு வெற்றிலை உண்டல், தாம்பூலம் உமிழ்தல், போஜனபானம் பண்ணுதல், நித்திரை செய்தல், க்ஷௌரம் பண்ணுவித்துக் கொள்ளுதல், எண்ணெய் தேய்த்தல், தலை பார்த்தல், மயிர் கோதி முடித்தல், சூது ஆடுதல், சிரசிலே வேஷ்டி கட்டி கொள்ளுதல், தோளில் உத்தரியமிட்டுக் கொள்ளுதல், போர்த்து கொள்ளுதல், சட்டை இடுதல், வாகனம் ஏறிச் செல்லுதல், குடை பிடித்து கொள்ளுதல், உன்னத ஸ்தானத்தில் இருத்தல், ஆசனத்தில் அமருதல், ஸ்தூபி, துவஜஸ்தம்பம், பலிபீடம், ரிஷபம், விக்கிரகம் எனும் இவற்றின் சாயையை நிழலை மிதித்தல், விக்கிரகத்தையும் நிர்மால்யத்தையும் தீண்டுதல், திருவிளக்கு சாயையிலும் அதாவது நிழலிலும் சிவலிங்க நிழலிலும் தன் நிழல் இடுதல், பெண்களை புகழ்தல், பெண்களை தீண்டுதல், பெண்களை இச்சித்து பார்த்தல், தெற்கு நோக்கிய சந்நிதியிலும் கிழக்கு நோக்கிய சந்நிதியிலும் இடப்பக்கத்து நமஸ்காரமும் ஜபமும் செய்தல், ஒரு தரம் இருதரம் நமஸ்கரித்தல், ஒரு தரம் இருதரம் வலம் வருதல், ஓடி வலம் வருதல், சிவபெருமானுக்கும் ரிஷபதேவருக்கும் குறுக்கே செல்லுதல், அவர்களுக்கு புறங்காட்டுதல், ஒரு கை குவித்தல், அகாலத்தில் தரிசித்தல், சிவபெருமானுக்கும் பலிபீடத்திற்கும் இடையே நமஸ்கரித்தல், வீண் பேச்சு பேசுதல், அசப்பியம் பேசுதல், அசப்பியம் கேட்டல், சிரித்தல், வீண் கீதம் பாடுதல், வீண் கீதம் கேட்டல், தேவதிரவியத்தை இச்சித்தல், கீழ்மக்களை புகழ்தல், மேன்மக்களை இகழ்தல், துர்தேவதைகளை வழிபடுதல், சிவபெருமானை முற்பக்கத்துக்கும் பிற்பக்கத்துக்கும் இடப்பக்கத்துக்கும் நின்று வணங்குதல், திருவிளக்கு அவியக் கண்டும் அதை தூண்டாமல் இருத்தல், திருவிளக்கு இல்லாதபோது வணங்குதல், குரவர் முதலியோரை வணங்குதல் முதலியன திருக்கோயிலிலே செய்யத்தகாதவைகள், குற்றங்கள். அதே போன்று சிவ தீர்த்தம், திருநந்தவனம், திருமடம் என்னும் இவைகளிலும் மலஜலம் கழித்தல், எச்சில் உமிழ்தல், மூக்கு நீர் சிந்துதல், புணர்ச்சி முதலிய ஆசுசிகளை செய்யக்கூடாது. இக்குற்றங்களில் ஒன்றை அறியாமல் செய்தால் அப்படி செய்தவர் ருத்ரம் ஜபிக்க வேண்டும். அப்படி ஜபித்தால் அக்குற்றம் நீங்கும். ருத்ரத்துக்கு உரியர் அல்லாதவர்கள் அகோர மந்திரத்தில் 1000 உரு ஜபித்தால் அக்குற்றம் நீங்கும். இந்த குற்றங்களை அறிந்தே செய்தவர்கள் நரகத்தில் விழுந்து வருந்துவார்கள். அவருக்கு பிராயச்சித்தம் இல்லை. இவ்வாறு சிவக்ஷேத்திர யாத்திரை செய்து சிவ வழிபாட்டினை செய்த பின் வழிபாட்டின் பின் என்ன செய்ய வேண்டும் என்றால், 3 நாட்கள், 5 நாட்கள், 15 நாட்கள் அல்லது ஒரு மாசம் அல்லது ஒரு வருஷம் அந்த தலத்திலே தங்கி நாள்தோறும் சிவ தீர்த்தத்திலே ஸ்நானம் பண்ணி சிவபூஜையும் மேலே சொல்லியவாறு சிவாலய தரிசனமும் இயன்ற மட்டும் மகேஸ்வர பூஜையும் செய்து கொண்டும் சைவ நூல்களை ஆராய்ந்து கொண்டும் வசிக்க வேண்டும். பொருள் இல்லாதவர்கள் சிவனடியார்களுக்கு ஒரு முட்டி பிச்சையாயினும் கொடுத்து உண்ணக்கடவர். தாம் குறித்த நாள் எல்லை கடந்த பின் சிவபெருமானை வணங்கி விடைபெற்று கொண்டு திருக்கோயில் புறத்து வந்து கோபுரத்தை நமஸ்கரித்துச் சென்று அந்த சிவஸ்தலத்தின் திரு எல்லையை நமஸ்கரித்து முன்னே சொன்ன நியமத்துடனே தமது ஊருக்குச் சென்று தம் வீட்டிற்குச் சென்றவுடன் பிராமண போஜனமும் மகேஸ்வர பூஜையும் செய்ய வேண்டும். பெறுதற்கரிய மனித பிறப்பை உடையவர்களாய் மெய் ஞான சாஸ்திரங்களாகிய வேத ஆகமங்கள் வழங்கும் புண்ணிய பூமியான இப்பரதகண்டத்திலே தவம் செய்கின்ற குலத்திலே சாதியிலே சைவ மரபிலே பிறந்தும் அநேகர் இவைகளின் அருமையை சிறிதும் சிந்திக்காமல் கருணாசாகரமாகிய சிவபெருமானினுடைய மகிமையையும் புண்ணிய பாவங்களையும் அவர்களின் பலன்களையும் கற்றாயினும் கேட்டாயினும் அறியாதும் பாவங்களை வெறுத்து புண்ணியங்களை செய்யாமலும் தமது வாழ்நாள் வீழ்நாளாக கழித்து எரிவாய் நரகத்துக்கு இரையாகின்றார்கள். சிலர் ஒரோ வழி சில புண்ணியங்களை செய்ய புகுந்து அவைகளை செய்யும் முறை சிறிதும் தெரியாமல் குளிக்கப் போய் சேறு பூசிக்கொள்ளுதல் போல பாவத்தை ஈட்டிக் கொள்கின்றார்கள். இப்படி கெட்டு போகாமல் நமது சைவ சமயிகள் இம்மனித பிறப்பு பெறுவதற்கு அரியது என்பதையும் இது நீங்கும் அவதி அறிதற்கு அரியது என்பதையும் சிந்தித்து இந்த பிரபந்தத்தையும் வாசித்து அறிந்து பாவங்களை வெறுத்து சிவபெருமானுடைய திருவடிகளை தங்கள் மனம் வாக்கு காயங்களினாலே விதிப்படி மெய்யன்போடு வழிபட்டு நித்தியமாகிய பேரின்பத்தை பெற்று உய்யக் கடவார்கள். கண்ணுதல் ஆலயம் நோக்கும் கண்களே கண்கள், கறைக்கண்டன் கோயில் புகும் கால்களே கால்கள், பெண்ணொரு பாகனை பணியும் தலைகளே தலைகள், பிஞ்ஞகனை பூஜிக்கும் கைகளே கைகள், பின் அவன் தன் சீர்பாடு நன்னாவே நன்னா, பரஞ்சரிதையே கேட்கப்படும் செவியே செவிகள், அண்ணல் பொலங்கழல் இணைக்கு நெஞ்சமே நெஞ்சு, அவன் அடிமை கீழ் அடிமை புகும் அடிமையே அடிமை என்று பிரம்மோத்தர காண்டம் கூறுகின்றது. எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனாரும் திரு அங்கமாலையிலே கைகால் கூப்பித்தொழிற் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பித்தொழீர் என்றும், ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டிப் போற்றி என்னாத இவ் ஆக்கையால் பயன் என் என்றும், கால்களால் பயன் என் கறை கண்டன் உரை கோயில் கோலக் கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என் என்றும் அருளியிருக்கின்றார். எனவே ஒருவர் புறத்தும் அகத்தும் சிவபெருமானை வழிபடுதல் அத்தியாவசியம் ஆகும். சிவபெருமான் புறத்தே திருக்ஷேத்திரங்களில் உள்ள ஆலயங்களில் இருக்கும் சிவலிங்க முதலிய திருமூர்த்தங்களையும் மெய் அடியாரது திருவேடங்களையும் ஆதாரமாக கொண்டு நின்றும், அகத்தே உயிரினை இடமாக கொண்டு நின்றும் இவ்வுலகத்தவர்கள் செய்யும் வழிபாட்டை ஏற்று அருள் செய்கின்றார். இம்மண்ணுலகத்தில் நால்வகை யோனியிலும் 7 வகை பிறப்பிலும் 84 லட்சம் யோனி பேதங்களிலும் அளவின்றி வினைவயத்தால் பிறந்து இறந்து உழலும் உயிர்களை அவற்றினின்று எடுக்கும் நிமித்தத்தால் அன்றோ அந்த சிவபெருமான் இந்த விரிந்த உலகத்திலே ஸ்தலம், தீர்த்தம், மூர்த்தி என்று மூன்று வடிவாய் விளங்குகின்றார். இம்மூன்றையும் சிவபெருமானாகவே எண்ண வேண்டும்.
அவ்வாறு அவைகளை முறையாக வணங்குவோர் பரமஞானாச்சாரியாரால் உண்மை விளங்கப் பெற்று முக்தியடைவார்கள். சிவ வடிவங்களாகிய இவற்றுள் ஸ்தலங்களோ அளவில்லாதன இருக்கின்றன. அதிலே தர்மஸ்தலங்கள் விசேஷம், அதிலும் சைவ ஸ்தலங்கள் விசேஷம். அப்படிப்பட்ட சிவக்ஷேத்திரங்கள் 1000 கோடி உண்டு. இந்த ஸ்தலங்கள் தோறும் சிவலிங்கம் முதலிய திருமேனிகள் விளங்கும் ஆலயங்கள் இருக்கின்றன. இந்த க்ஷேத்திர ஆலயங்களின் வரலாற்றை பார்த்தோமே என்றால் அவைகளெல்லாம் ஒவ்வொரு கால விசேஷத்திலே சிவபெருமான் தம் மெய்யன்பர்கள் பொருட்டாக அவர்களுக்கு தரிசனம் கொடுத்து திருவருள் புரிந்த காலத்து அவ்வடியார்கள் தாம் அரிதில் அடைந்த பேறு எல்லோருக்கும் எளிதில் அடைய வேண்டும் என்னும் கருணா நோக்கத்தோடு பெருமானை பார்த்து, சுவாமி தேவரீர் இவ்விடத்திலே திருக்கோயில் கொண்டு வீற்றிருந்து இங்கே வருகின்ற மெய்யன்பர்களுக்கு எளிதில் அருள் புரிய வேண்டும் என்று பலவாறு வணங்கி துதித்து குறை இறக்க, அன்பர்கள் வேண்டிய வேண்டியாங்கியும் பெருமான் அதற்கு உடன்பட்டு வீற்றிருந்து அருளும் ஸ்தானங்களே திருக்கோயில்கள் ஆகும். இப்படி க்ஷேத்திராலயங்கள் பல அநேகர்களால் உண்டாக்கப்பட்டமை சிவாகம வேத உபாங்கத்தாலும் அந்தந்த ஸ்தல புராணங்களாலும் தலம் தீர்த்த மூர்த்தி நாமங்களாலும் நாம் அறிகின்றோம். இந்த சிவக்ஷேத்ராலய சேவை பெருமையை உலகத்தார்க்கு அறிவித்து உய்விக்க நினைத்து அந்த பேர் அருளாலே உலக மாதாவாகிய உமா பிராட்டியாரும் குமாரர்களாகிய விநாயக கடவுளும் சுப்பிரமணிய கடவுளும் பூலோகத்தை அடைந்து திருவானைக்கா, திருக்கேதாரம், காஞ்சி, மாயூரம், திருச்செங்காட்டங்குடி, திருச்சேங்கலூர் முதலான ஸ்தலங்களிலே ஆலயம் கண்டு பூஜித்து வணங்கினார்கள், அதனை விளக்கினார்கள் என்று பார்க்கின்றோம். இப்படி உமாதேவியார், விநாயக கடவுள், சுப்பிரமணிய கடவுள் அவர்கள் மட்டுமல்ல, இன்னும் கோடி ருத்ரர்கள், நந்திதேவர், விஷ்ணு, பிரம்மா, காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி, மார்கண்டேயர், அகஸ்தியர், வசிஷ்டர், கபிலர், தும்புரு, நாரதர், திக்பாலகர்கள், இயக்கர், கின்னரர், கிம்புருஷர், சித்தர், கருடர், துவாதச ஆதித்யர், சந்திரன், மற்றைய கிரகங்கள், துருவன், தக்ஷன், அஷ்ட வசுக்கள், அஷ்டநாகர்கள், ஆதிசேஷன், ஏனைய முனிவர்கள், தேவர்கள், தேவ பெண்கள், அசுரர்கள், ராட்சசர்கள், இன்னும் சைவ சமய பரமாச்சாரியார்கள் ஆகிய உண்மை நாயன்மார்களுள் அநேகர், பட்டினத்து அடிகள், சேந்தனார், அரசர்கள், பெண்கள் முதலான பற்பலரும் சிவக்ஷேத்ராலய சேவை முதலியவற்றால் அன்றோ தாங்கள் தாங்கள் எண்ணியெல்லாம் எய்தப் பெற்று இன்புற்றிருந்தனர். அப்படி மேலே குறிப்பிடப்பட்ட தேவர்கள் முதலானவர்கள் மட்டுமல்ல, யானை, சிங்கம், யாளி, புலி, குதிரை, பசு, எருது, பன்றி, குரங்கு, பாம்பு, மீன், ஆமை, நண்டு, வண்டு, நிலாப்புல், முயல், தவளை, நாரை, கரிக்குருவி, கருடன், சிலந்தி முதலானவைகளும் சிவாலய அர்ச்சனை புரிந்து முக்தி அடைந்தன அன்றோ. இவ்வாறே எவர்களும் எவைகளும் பரமபதியாகிய சிவபெருமானை க்ஷேத்ராலயங்களிலே வழிபட்டு இக பர சாதனங்களை அடைந்த உண்மையானது இன்னோரன்ன நூல்களிலே மற்றும் அனுபவத்திலே வெளிப்படவே சிவக்ஷேத்ராலயங்களே உறுதிப் பொருளை அடைவதற்கு கருவிகள் என்ற உண்மை விளக்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, சிவஞான போதம் செப்புகின்றது, க்ஷேத்திரங்கள் தோறும் சென்று சிவாலயத்தை சிவன் எனவே கண்டு வழிபட்டு வாழும் இயல்பினை உடையவர்கள் ஜீவன் முக்தர்கள் என்று சிவஞான போதம் செப்புகின்றது. எனவே ஜீவன் முக்தர்களுக்கே சிவாலய வழிபாடு விதிக்கப்பட்டிருக்கின்றது என்றால் நம் போன்ற சகலர்களுக்கு அது அவசியம் என்பது சொல்லாமலே விளங்குகின்றது. சிவாலயத்தை மெய்யன்போடு கால்களால் பிரதட்சிணம் செய்வோர் தாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலத்தை அடைவார்கள் என்று சிவபெருமானே வரகுண பாண்டியருக்கு திருவாய் மலர்ந்து அருளியதை நாம் பார்த்தோம். சிவாலயத்தை அவ்வாறு மெய்யன்புடனே ஒரு ஜாமம் அங்க பிரதட்சிணம் செய்வோர் தமது தீவினைகளெல்லாம் நீங்க பெற்று சிவ சாலோக்கிய பதவியை அடைந்து இனிது இருந்து பின்னர் இந்த உலகமெல்லாம் எம்பெருமானால் ஒடுக்கப்படும் போது அவர்கள் அத்வைத முக்தியும் அடைவார்கள். சிவாலய சந்நிதானங்களிலே யமன் அணுகான் என்றும், அதிலும் காஷி, திருக்காளஹஸ்தி போன்றவைகளிலே சிவ சந்நிதியிலிருந்து தனித்தனி 5 குரோசத்துக்கு அப்பாலும், மதுரையிலே சிவ சந்நிதியிலிருந்து 1 குரோசத்துக்கு அப்பாலும், சிதம்பரத்திலே சிவசந்நிதியிலிருந்து 2 காத வழிக்கு அப்பாலும் தான் யமன் சஞ்சரிக்க வேண்டும் என்று சிவபெருமான் ஆக்ஞை பிறப்பித்து அருளினார் என்றும் நாம் பார்க்கின்றோம். இந்த உண்மைகளையெல்லாம் நோக்கியன்றோ சைவ சமய பரமாச்சாரியார்களுள் ஒருவரான எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனாரும் இன்னும் தெய்வப் புலமை ஔவையாரும் சிவாலயங்கள் இல்லாத ஊர் எவ்வித வளங்களால் நிறைந்திருந்தாலும் அது நல்ல ஊர் அன்று, அது பாழூர் என்று அருளியிருக்கின்றார்கள். அப்படி சிவாலயம் இல்லாத ஊர் அது எவ்வளவு செழுமையான ஊராக இருந்தாலும் அங்கே குடியிருத்தல் ஆகாது என்றும் அருளியிருக்கின்றார்கள். திருக்கோயில் இல்லாத திருவில் ஊரும் என்றும் எம்பிரான் திருநாவுக்கரசு தேவநாயனாரின் திருவாக்கு. அதே போன்று அவை பெருமாட்டி கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்றும் அருளியிருக்கின்றார். இத்துணை விசேஷமுடைய க்ஷேத்ராலயங்களை அவமதிக்காமல் அவற்றை அடைந்து வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் அருமையிலும் பேர் அருமையான இந்த மனித தேகத்தினால் பயன் உண்டு, இல்லையென்றால் இம்மனித தேகம் எடுத்ததனால் ஒரு பயனும் இல்லை. மானிடப் பிறவிதானும் வகுத்தது மணவாக்காயத்து ஆனிடத்து ஐந்து மாடும் அரண்பணிக்காக அன்றோ என்று சிவஞான சித்தியார் திருவாக்கை நினைத்து க்ஷேத்ராலய திருஸ்தானங்களை அடைந்து மெய்யன்புடனே பூஜித்து முக்தி பெற்று உய்ய வேண்டும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.